أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பார்க்க இருக்க சூரா வந்து சூரா மும்தஹினா, பரிசோதனைக்கு பரிசோதனைக்கு ஆளான பெண். மதினாவில் இறக்கப்பட்ட இந்த அத்தியாயம் பதிமூணு வசனங்கள் கொண்டது. இந்த சூறாவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இறைவனோட எதிரிகளை நண்பராக்கி கொள்றதுக்கு வந்த தடை, மறுமையில சொந்தமோ சந்ததிகளோ பயனளிக்காது அப்படிங்கிற தகவல், தம் சமூகத்தாரை படைக்க அதாவது வந்து பகைக்க வேண்டிய நிலை இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏற்பட்டப்ப அவங்களுக்கு அவங்க எடுத்த முடிவு, சமாதானமா வாழ முன் ஒருவருக்கு இணக்கமாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற செய்தி, உறுதிமொழி அதாவது வந்து பயத் செஞ்சு கொடுக்கறது இது. அது மட்டும் இல்லாம இந்த உறுதிமொழி பயத்தில் அளித்ததுக்கு பின்னாடி பெண்களிடம் அதை ஏற்பது முதலான செய்தி, இதெல்லாம் இந்த சூறாக்குள்ள இருக்கு. ஒன்லி பதிமூணு வசனம் தான். அல்ஹம்துலில்லாஹ். போய் பார்ப்போம் உங்களுக்குள்ள. ஜவாஹிரா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் என் வழியில் அறப்போர் செய்வதற்காகவும் எனது உவப்பை பெறுவதற்காகவும் தாயகத்தை துறந்து இல்லங்களை விட்டு வெளியேறியிருந்தால் எனக்கும் உங்களுக்கும் பகைவர்களாய் இருப்பவர்களை நண்பர்களாக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அவர்களுடன் நட்புறவு வைக்கின்றீர்கள், ஆனால் அவர்களோ உங்களிடம் வந்துள்ள சத்தியத்தை ஏற்க மறுத்து விட்டிருக்கின்றார்கள். மேலும் அவர்களின் நடத்தை இதுவே. இறை தூதரையும் உங்களையும் நீங்கள் உங்கள் அதிபதியாகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள் எனும் தவறுக்காக நாடு கடத்துகின்றார்கள். ஆனால் நீங்களோ அவர்களுக்கு இரகசியமாக நட்பு தூதை அனுப்புகின்றீர்கள். ஆயினும் நீங்கள் இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செய்யும் அனைத்தையும் நான் நன்கு அறிகின்றேன். உங்களில் யாரேனும் இவ்வாறு செய்தால் திண்ணமாக அவர் நேரிய வழியிலிருந்து பிறழ்ந்தவர் ஆவார். மேலும் அவர்கள் நடத்தை இதுவே. உங்கள் உங்களை தங்களின் பிடியில் அவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் உங்களுடன் பகைமை கொள்கின்றார்கள். மேலும் அவர்கள் தம்முடைய கையாலும் நாவாலும் உங்களுக்கு தொல்லை தருகின்றார்கள். நீங்கள் எப்படியேனும் நிராகரிப்பாளர்களாகிவிட வேண்டுமென்று அவர்கள் பெரிதும் விரும்புகின்றார்கள். மறுமை நாளில் உங்களுடைய இரத்த பந்த உறவினர்களோ உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுக்கு பயனளிக்க மாட்டார்கள். அந்நாளில் அல்லாஹ் உங்களிடையே பிரிவை ஏற்படுத்தி விடுவான். மேலும் அல்லாஹ் தான் உங்கள் செயல்களை பார்ப்பவனாக இருக்கின்றான். உங்களுக்கு இப்ராஹிம் நபி அவர்களிடத்திலும் அவருடைய தோழர்களிடத்திலும் ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அதாவது அவர்கள் தங்கள் சமூகத்தாரிடம் தெளிவாக கூறிவிட்டார்கள், உங்களை விட்டும் இறைவனை விடுத்து நீங்கள் வணங்குகின்ற கடவுளரை விட்டும் நாங்கள் திண்ணமாக விலகிவிட்டோம். நாங்கள் உங்களை நிராகரித்து விட்டோம். மேலும் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே நிரந்தர பகைமையும் வெறுப்பும் ஏற்பட்டு விட்டன. ஏக அல்லாஹ்வின் மீது மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரையில். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையிடம் இவ்வாறு கூறியது விதிவிலக்கானது. நான் உங்களுக்காக நிச்சயம் பாவ மன்னிப்பு கோருவேன். மேலும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்காக எதையும் பெற்றுத் தருவது என் அதிகாரத்துக்கு உட்பட்டதல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோழர்களும் இவ்வாறு இறைஞ்சினார்கள், எங்கள் அதிபதியே, உன்னையே நாங்கள் முழுமையாக சார்ந்திருக்கின்றோம். உன் பக்கமே நாங்கள் மீண்டு விட்டோம். உனது திரு சமூகத்திற்கே நாங்கள் திரும்பி வர வேண்டி இருக்கின்றது. எங்கள் அதிபதியே, நிராகரிப்பாளர்களுக்கு எங்களை ஒரு சோதனையாய் ஆக்கி விடாதே. எங்கள் அதிபதியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருள். ஐயமின்றி நீயே வல்லமை மிக்கவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றாய்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஆரம்பிச்சதோட யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவங்களே அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அவனுடைய கட்டளைகள் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வர்றான். நீங்க போருக்கு போனா நீங்க அல்லாஹுடைய அந்த அன்பை அவனுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்தித்தான் நீங்க உங்களுடைய வீட்டுல இருந்து வெளியேறணும். அப்பதான் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. பகைவர்களை நீங்க நண்பை நண்பர்களா நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. உங்களுடைய இந்த நட்புறவு வைக்காதீங்க, அது என்னைக்குமே உங்களுக்கு மோசம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய இறை தூதரையும் உங்களை இறை தூதர்களையும் உங்களையும் ஆஹ் நீங்கள் உங்கள் அதிபதியாகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். தவற்றுக்காக நாடு கடத்தப்படுகிறார். அதாவது வந்து அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யக்கூடியவர்களை நாடு கடத்தக்கூடிய செய்திகளையும் சொல்றாங்க. இந்த நேரத்துல நீங்க ரகசியமா தூது அனுப்புறீங்க, அந்த மாதிரி அனுப்பக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி செய்யறது வந்து வழி வழி பிறந்த செயலா இருக்கும். மேலும் அவங்களுடைய ஒவ்வொரு நடத்தையும் அவங்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பிடியில தான் இருக்கு, பார்த்துக்கிட்டும் இருக்கிறான். ஆஹ் அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுடைய கைகளாலும் நாவாலும் உங்களுக்கு தொல்லை தர்றாங்க. அப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களோட நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்லாம மறுமை நாள்ல நீங்க வந்து அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செஞ்சு நீங்க வாழக்கூடிய உங்களுக்கு ரத்த பந்த உறவுகளோ பிள்ளைகளோ இல்லை எந்த ஒரு செல்வமும் உங்களுக்கு பயனளிக்காது. அல்லாஹ் வந்து உங்களுக்கு பிரிவை ஏற்படுத்தி விடுவானே தவிர அந்த இடத்துல நம்மளுடைய நற்செயல்கள் எப்படி இருக்கோ, நம்ம நல்லடியார்களா எப்ப இருக்கோமோ அப்பதான் அங்க உறவுகள் பயனளிக்க கூடதா இருக்கும். இல்லாட்டி எல்லாம் பிரிஞ்சு போகக்கூடியதா இருக்கும். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு ரோல் மாடலா ஒரு அழகான முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. அவங்களுடைய தோழர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில அந்த முன்மாதிரி இருக்கு, அதை பார்த்துக்குங்க.
அவங்க வந்து தன்னுடைய சமுதாயத்தை சமுதாய மக்கள்கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்க, உங்களை விட்டும் இறைவனை விட்டும் நீங்க வந்து வணங்குற எல்லா கடவுளை விட்டும் நான் விலகிட்டேன் அப்படின்னு அழகா சொல்றாங்க. நாங்க உங்கள் நிகா நாங்க அதாவது வந்து நாங்க உங்களை நிராகரிச்சிட்டோம், மேலும் உங்களுக்கு உங்களிடையே இருக்கக்கூடிய நிரந்தர பகையும் வெறுப்பும் ஏற்பட்டுவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏக அல்லாஹின் மீது மட்டும் நீங்க நம்பிக்கை கொள்ளும் வரையில அல்லாஹ் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட நாங்க நண்பர்கள், இல்லாட்டி பகைவர்கள் இப்படின்னு சொல்லிட்டு, ஆனா தன்னுடைய தந்தை கிட்ட மட்டும் விதி வழக்கா சொல்றாங்கன்னா, உங்களுக்காக நான் நிச்சயமா பாவ மன்னிப்பு தேடுவேன், அல்லாற்றம் வந்து உங்களுக்கு எதையுமே பெற்றுத் தருவது என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது இல்லை, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல இருக்கு, இருந்தாலும் நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேங்கிறத மட்டும் சொல்றாங்க. ஏன்னா அவங்க எவ்வளவோ அழகா அந்த மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க விளக்கங்களை, இருந்தாலும் அவங்க கேட்கிற மாதிரி இல்லை. அப்போ இந்த மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து இந்த துவாவையும் செய்யறாங்க. அவங்களும் அவங்களுடைய தோழர்களும் எப்படி, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மஸீர் அப்படிங்கிற துவா. எப்படி எங்களுடைய அதிபதியே உன்னையே நாங்க முழுமையா சார்ந்திருக்கிறோம், உன் பக்கமே நாங்கள் மீண்டும் விட்டோம், உனது திருச்சமூகத்திற்கே நாங்கள் திரும்பி வர வேண்டி இருக்கிறது யா அல்லாஹ், அதனால எங்களை நீ மன்னித்தருள்வாயாக. ரப்பனா லதஜஅல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். எங்கள் ரப்பே, நிராகரிப்பாளருக்கு எங்களை ஒரு சோதனையா ஆக்கிடாத ரப்பே, எங்கள் எங்கள் அதிபதியே எங்கள் பாவங்களை பொறுத்தருள் யா அல்லாஹ், சந்தேகமே இல்லாம நீயே வல்லமை மிக்கவன் யா அல்லாஹ், நுண்ணறிவாளனா இருக்கிற யா அல்லாஹ் அப்படிங்கிற துவாவையும் செய்யறாங்க. அப்ப சுப்ஹானல்லாஹ், நம்ம மார்க்க விஷயத்துல யாரா இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுன்னு வந்தா அவங்கள விட்டு நம்ம விலகிடணும். அல்லாஹுவ அல்லாஹ்வுடைய ரசூலை சார்ந்து இருக்கணும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. அதுல முன் உதாரணம் இருக்கு, அதை எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரோல் மாடல்ங்கிறத நான் சொல்றேன். அடுத்ததா,
அதே மக்களுடைய நடத்தையில் உங்களுக்கும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எவரேனும் இதனை புறக்கணித்தால் அல்லாஹ் தேவைகள் அற்றவனாகவும் தனக்குத்தானே புகழுக்குரியவனாகவும் இருக்கின்றான். உங்களுக்கும் நீங்கள் இன்று யாருடன் பகைமை கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் இடையே அல்லாஹ் என்றைக்கேனும் அன்பை ஏற்படுத்தக்கூடும். அல்லாஹ் பேராற்றல் உடையவன், மேலும் அவன் பெரும் மன்னிப்பாளனாகவும் கருணை மிக்கவனாகவும் இருக்கின்றான்.
தீன் இறைமார்க்கம் தொடர்பான விஷயத்தில் எவர்கள் உங்களுடன் போர் புரியவில்லையோ, உங்களை உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றவில்லையோ அவர்களிடம் நீங்கள் நல்ல விதமாகவும் நீதியுடனும் நடப்பதிலிருந்து அல்லாஹ் உங்களை தடுப்பதில்லை. திண்ணமாக அல்லாஹ் நீதி செலுத்துவோரை நேசிக்கின்றான். அவன் தடுப்பதெல்லாம் எவர்கள் தீன் தொடர்பான உங்களுடன் போர் புரிந்தார்களோ, உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றினார்களோ, மேலும் உங்களை வெளியேற்றுவதில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டார்களோ அவர்களுடன் நீங்கள் நட்பு கொள்வதைத்தான். அவர்களுடன் எவரேனும் நட்பு கொண்டால் அவர்களே கொடுமையாளர்கள் ஆவர்.
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல என்ன சொல்றான்? இதே மக்களுடைய நடத்தையில உங்களுக்கு அல்லாஹ்வையும் மறுமையும் நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கு. இருக்கா இல்லையா? யாராச்சும் இதை புறக்கணிச்சா அல்லாஹ் தேவையற்றவனா இருக்கான், தனக்குத்தானே புகழுக்குரியவனா இருக்கான். நாம தான் அல்லாஹ் இடத்துல தேவையுடையவர்களா இருக்கோம். அதனால நீங்க அவங்களோட பகையவே இருங்க. ஆனா ஒரு காலத்துல அவங்க திருந்தி அவங்க மனம் வருந்தி அல்லாஹ் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டு திரும்பி வந்தா அவங்களோட உறவோட இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு மத்தியில அன்பை ஏற்படுத்தக்கூடும். அவன் பேராற்றல் மிக்கவனா, மன்னிப்பு மன்னிக்க கூடியவனாகவும் கருணையாகவும் இருக்கிறான். எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் அவங்க ஒரு வார்த்தை நான் திருந்திட்டேன் அல்லான்னு சொன்னா உடனே அரவணைக்க கூடியவனா இருக்கான். சுப்ஹானல்லாஹ், இதுல எல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாடம் இருக்குது. ஆனா நம்மளுடைய கல்வி இப்படி ஏத்துக்க மாட்டேங்குதுல்ல. சும்மா மன்னிச்சுட்டேன்னு சொன்னா நான் அப்படிலாம் ஏத்துக்க முடியுமான்னு சொல்லி சொல்றோம். ஆனா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை விசாலமானது. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான், இந்த தீன் மார்க்கம் தொடர்பான விஷயத்துல யார் உங்களுடைய போர் புரியலையோ, அவங்க அவங்கள உங்களுடைய வீடுகள்ல இருந்து வெளியேற்றலையோ, அவங்க கிட்ட நல்ல விதமா நீதியோட நடப்புறதுல நடக்கிறதுல அல்லாஹ் தஆலா உங்களை தடுக்கல. அல்லாஹ் உங்களை உங்களை வந்து நீதியோட நடக்கிறதுக்கு தான் சொல்லி கொடுக்குறான். அப்படி நீதி செலுத்தக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனா இருக்கான். அவன் தடுக்கிறதெல்லாம் எதை தெரியுமா? தீன் தொடர்பாக உங்களுக்கு போர் புரிந்தார்களே, உங்க வீடுகள்ல இருந்து வெளியேத்தினாங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொண்டாங்கல்ல, அவங்களோட நட்பு வைக்காதீங்க. அப்படி நட்பு வைக்கிறது தான் கொடுமை. அப்படி நட்பு வைக்கிறவங்கள அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஏன்னா அவங்க கொடுமைக்காரர்களா இருக்கிறாங்க. ஏன்னா உங்களை வீட்டுல இருந்து வெளியேத்தினாங்க, உங்க மார்க்கத்தை ஃபாலோ பண்ண விடாம பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, உங்களோட போரும் செஞ்சாங்க. அப்படி அவங்களோட எப்படி நீங்க நட்புறவு வைக்கலாம்? வைக்க கூடாது இல்லையா? அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறை நம்பிக்கையுடைய பெண்கள் நாடு துறந்து உங்களிடம் வந்தார்களாயின் அவர்கள் நம்பிக்கையாளர்களா என்பதனை சோதித்து பாருங்கள். அவர்களுடைய நம்பிக்கையின் உண்மை நிலையை அல்லாஹ்தான் நன்கறிவான். மேலும் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் தாம் என்பது உங்களுக்கு தெரிந்துவிட்டால் நிராகரிப்பாளர்களிடம் அவர்களை திரும்ப அனுப்பாதீர்கள். அவர்கள் நிராகரிப்பாளர்களுக்கு மனைவியாக இருக்க ஆகுமானவர்கள் அல்லர். நிராகரிப்பாளர்களும் அவர்களுக்கு ஆகுமானவர்கள் அல்லர். அவர்களுடைய நிராகரிப்பாளர்களான கணவன்மார்கள் அவர்களுக்கு அளித்திருந்த மஹரை அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள். மேலும் அவர்களை திருமணம் செய்து கொள்வதில் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. நீங்கள் அவர்களுக்குரிய மஹரை அவர்களுக்கு கொடுத்து விட்டால், மேலும் இறைவனை நிராகரித்துவிட்ட பெண்களை நீங்கள் நீங்களும் திருமண உறவில் வைத்துக் கொள்ளாதீர்கள். நிராகரிப்பாளர்களான உங்கள் மனைவிமார்களுக்கு நீங்கள் கொடுத்திருந்த மஹரை அவர்களிடம் திரும்ப கேளுங்கள். மேலும் நிராகரிப்பாளர்கள் தங்களின் முஸ்லிமான மனைவிமார்களுக்கு கொடுத்திருந்த மஹரை அவர்களும் திரும்ப கேட்கட்டும். இது அல்லாஹ்வின் கட்டளையாகும். அவன் உங்களிடையே தீர்ப்பு வழங்குகின்றான். மேலும் அவன் மிக அறிந்தவனாகவும் நுண்ணறிவுடையவனாகவும் இருக்கின்றான். மேலும் இறை நிராகரிப்பாளர்களான உங்களுடைய மனைவிமார்களின் மஹரில் சிறிதளவு நிராகரிப்பாளர்களிடமிருந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கவில்லையாயின், பின்னர் உங்கள் முறை வரும்போது உங்களில் யாருடைய மனைவிமார்கள் அங்கே சென்று விட்டார்களோ அந்த கணவன்மார்களுக்கு கொடுத்து விடுங்கள். அவர்கள் வழங்கிய மஹருக்கு சமமாக சமமான தொகையை. மேலும் எந்த இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்களோ அவனுக்கு அஞ்சி வாழுங்கள். நபியே, இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் விசுவாச பிரமாணம் செய்வதற்காக வந்து அவர்கள் அல்லாஹ்வுடன் எதனையும் இணை வைக்க மாட்டார்கள் என்றும், திருட மாட்டார்கள் என்றும், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்றும், தம்முடைய குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள் என்றும், தங்களுடைய கைகால்கள் கைகால்களுக்கிடையே எந்த அவதூறையும் இட்டுக்கட்ட மாட்டார்கள் என்றும், எந்த ஒரு நல்ல காரியத்திலும் உமக்கு மாறு செய்ய மாட்டார்கள் என்றும் வாக்குறுதி அளித்தால், அப்போது அவர்களிடமிருந்து விசுவாச பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளும். மேலும் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரும். திண்ணமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் கருணை புரிபவனுமாய் இருக்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, எந்த மக்களின் மீது அல்லாஹ் கோபம் கொண்டிருக்கின்றானோ அந்த மக்களுடன் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள். மறுமை குறித்து அவர்கள் நம்பிக்கை இழந்திரு இழந்திருக்கின்றார்கள். மண்ணறைகளில் அடங்கிவிட்டிருக்கும் நிராகரிப்பாளர்கள் நம்பிக்கை இழந்திருப்பது போலவே.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவோட நிறைய சட்டங்கள், ஆஹ் அதுலயும் வசனங்கள் எவ்வளோ பெரிய பெரிய வசனங்கள் பார்த்தீங்களா? அல்லாஹ் இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை பாருங்க. பத்தாவது வசனம் அறுபதாவது அத்தியாயத்துல, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்ககிட்ட இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் நாடு துறந்து உங்கள்கிட்ட வந்தா அவங்கள நீங்க சோதனை செஞ்சு பாருங்க. இது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்னாடி அங்க இருந்து அவங்கள்ட்ட என்ன ஒப்பந்தம் ஒண்ணு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, அங்க இருந்து யாரு வந்தாலும் திருப்பி அனுப்பிடும், அதான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சேர்றாரு, சைன் பண்ணவே இல்லை. அப்ப சொல்றாங்க, ஆஹ் அவர் வந்து அப்படியே கதறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு அங்க கொடும் பயங்கரமான கொடுமையா இருக்கு, என்னை ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இவரை திருப்பி அனுப்பிடணும், அப்பதான் சைன் பண்ணுவோன்ட்டாங்க. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகேன்னு சொல்லி பண்றாங்க.
ஸோ அந்த அந்த மாதிரி அதுக்கு அதுக்கு பின்னாடி பெண்களும் அதுல லிஸ்ட்ல வர்றாங்க. வந்து ரொம்ப அந்த பெண் வந்து கதறாங்க, அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. பெண்கள் விஷயத்துல நீங்க இதுல தளர்த்தக்கூடாதா இந்த சலுகை, இந்த சட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சட்டத்தை அல்லாஹ்வே மாத்தி கொடுக்குறான். அந்த ஒப்பந்தத்துல பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கு வேற. பெண்களை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, சோதனை பண்ணி பாருங்க. அவங்க வந்து அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவங்களா இருந்தா திருப்பி அனுப்ப வேண்டாம். அது மட்டும் இல்ல, நிராகரிப்பாளர்களுக்கு மோமினான பெண்கள் மனைவியா இருக்கிறதுக்கு ஆகுமானது இல்லை. அதே மாதிரி நிராகரிக்கக்கூடிய பெண்களை நீங்களும் உங்களுடைய மனைவிகளா வச்சிருக்க வேண்டாம். இந்த இடத்துலதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மகரை கொடுத்ததை கேளுங்க, நீங்களும் கொடுத்துருங்கன்னு. நம்ம மோமின்களுக்கு மத்தியில மகர் கொடுத்துட்டா வாங்கக்கூடாது. அவங்க ஒரு வேளை டைவர்ஸ் ஆகி போனாலும் அதோடையே அப்படியே விட்டுறணும். ஆனா நிராகரிப்பாளர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் தஆலா இதை கொடுக்க சொல்றான். இதையே தான் அடுத்த வ-, வசனத்திலையும் அந்த நிராகரிப்பாளர்கள்ட்ட இருந்து வந்த மனைவிகள் உங்களுக்கு மகரை நீங்க கொடுத்திருந்தாலும் அதையும் வாங்கிருங்க அப்படின்னும் சொல்றான். இந்த விஷயங்கள்ல எல்லாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே, இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்ககிட்ட உங்ககிட்ட உறுதி பிரமாணம் அதாவது செய்ய வந்தா, பய செஞ்ச வந்தா அவங்க அல்லாஹ்வோட எதையும் இணைய வைக்க மாட்டாங்களா, திருட மாட்டாங்களா, விபச்சாரம் செய்ய மாட்டாங்களா, இதையெல்லாம் நீங்க உறுதிப்படுத்துங்க. குழந்தைகளை கொல்லக்கூடாது, தங்களுடைய கைகாலுக்கு இடையில அவதூற ப பரப்பக்கூடாது, நல்ல காரியத்துல தான் இருக்கணும், உங்களுக்கு மாறு செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்தா நீங்க அவங்கள்ட்ட பயிற்சி செய்யுங்க, உறுதி பிரமாணம் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு நீங்க கோருங்க, நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா கருணை மிக்கவனா இருக்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஸ்லிமான ஒரு முஃமினான பெண் எந்தெந்த நல்லொழுக்கத்தோட இருக்கணுங்கிறத சொல்லி காட்டக்கூடிய ஒரு அழகிய வசனம். திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, பிள்ளைங்களை கொல்லக்கூடாது, அவதூறு பரப்பக்கூடாது, எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யக்கூடாது, வாக்குறுதி அளித்தா அதுல உடன்பட்டு நல்லபடியா இருக்கணும். இப்படி அல்லாஹ் தஆலா நல்ல அழகான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறான். இதெல்லாம் பெண்கள்கிட்ட இருக்க வேண்டிய அழகிய பண்புகள். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவங்களை இந்த மக்கள் மீது நீங்க ஆஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களை எந்த மக்கள் மீது அல்லாஹ் கோபம் கொண்டிருக்கிறான், கோபம் கொண்டுட்டானோ, அவனுடைய கோபம் வந்துருச்சோ, அந்த மக்களோட நீங்க நட்பு கொள்ளாதீங்க. மறுமையை பார்த்து பயப்படுங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. எப்படி மண்ணறையில அடங்கி இருக்கிறவங்க நிராகரிக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்பிக்கை இழந்து போது போறது முஃமின்களுக்கு அழகில்லை. அதனால அல்லாஹுடைய விஷயத்துல நம்பிக்கையோட நீங்க இருங்க.
மற்ற மக்களோட, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மக்களோட நீங்க நட்பு கொள்ளாதீங்க அப்படின்றதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஏன்னா அவர்கள் கடுமையான பகைமை, உங்களை நாடை விட்டு விரட்டி, ஊரை விட்டு விரட்டி, வீட்டை விட்டு விரட்டி, எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு உங்களோட போருக்கும் வந்தாங்க இல்லையா? அப்போ அந்த மக்களோட நீங்க நட்புறவு வச்சுக்கிற வேண்டாம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு சட்டங்களையும் விளங்கி எங்கள் வாழ்க்கையில் எடுத்து செயல்படக்கூடியவர்களாகவும் நல்ல பண்புகளையும் எங்களுக்கு முன்மாதிரியான அழகிய விஷயங்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.